ஆனாலும் அநேக மக்கள் வந்து ஆண்டவரே உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உமக்கென்று அவர்கள் ஜீவித்து ஆண்டவரே வாழும்படியான கிருபையை தாருங்கப்பா. இரட்டத்தனையான நன்மைகளால் அவர்களை நிரப்ப வேணுமாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். நாங்களும் இங்கே வந்து அவர்களுக்காக ஜெபிக்கும்படி கொடுத்த இந்த தருணத்திற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இங்கே வந்த எல்லா அனைத்து மக்களையும் நீர் ஆசீர்வதிக்கணுமாய் ஜெபிக்கிறோம். இதை ஏற்று நடத்துகிற ராஜ பாஸ்டருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவரை எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து எங்களை இந்த இடத்துல பயன்படுத்தி வருகிறதுக்காக உமக்கு நன்றியான துதி ஸ்தோத்திரங்கள் நாங்கள் ஏறெடுக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் எங்கிருந்தாலும் உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துகிற மக்களாக எங்களை மாற்ற வேண்டுமாய் கூட ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த ராஜ்யத்துக்கு ஒரு கூட்டம் மக்களை கர்த்தாவே நாங்கள் ஆயத்தப்படுத்துகிற மக்களாக எங்களை மாற்றும் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் வெறும் கையாக உம்முடைய ராஜ்யத்துக்கு வராதபடி அநேக ஆத்துமாக்களை கர்த்தாவே நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்து உம்முடைய பாதபடியிலே வைத்து ஆண்டவரே எங்களுடைய கிரீடத்திலே, ஜீவ கிரீடத்திலே முத்துக்களை பதிக்கும்படியான கிருபை கூட கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு பாஸ்டருக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் எல்லாம் நீர் ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. உங்களுடைய கரத்திலே எல்லாவற்றையும் தாழ்த்தி முழுதுமாக ஒப்படைக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தில் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தெய்வமே.
எல்லாரும் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். Praise the Lord. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய மத்தியில் இருக்கிறதான கண்மலை பிரேயர் அசம்பிளி திருச்சபையின் ஸ்தாபகர், சேர்மன், ஸ்தோத்திரம். மிஸ்பா போதகர் ஐக்கியத்தினுடைய தலைமை பேராயர், பிரதம பேராயர் டாக்டர் பேட்ரிக் ஐயா அவர்கள் சில வார்த்தைகளை திராட்சைப்பழ தோட்ட ஊழியங்களில் இருக்கிற முதியோர்களுக்கு, அன்பான தேவ பிள்ளைகளுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
ஆமென். அல்லேலூயா,
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா?
சந்தோஷமா இருக்கு.
ஆண்டவர் நல்லவர். அவர் நல்லவராக இருக்கிறதுனால தான் நாம் நல்லவராக இருக்கிறோம்.
நல்லா இருக்காரு.
ஆண்டவர் உண்மையாகவே இந்த உலகத்தில் நம்ம தனிமையாக இல்லை. தேவன் மனிதனை படைக்கும் போது எல்லாத்தையும் படித்து ஜோடி ஜோடியாக தான் படிச்சுட்டு மனிதனை கூட தம்முடைய சாயலாக ரூபத்தின்படி படைச்சிட்டு கடைசியாக நித்திரை வர வைத்து விலா எலும்பை எடுத்து அந்த எலும்பினால மனுஷன் உண்டாக்கி கொடுத்து ஆணும் பெண்ணுமாய் ரெண்டு பேராக வைத்து ஆசீர்வதிச்சார். ஆசீர்வாத கர்த்தர் கொடுக்கிறார். அப்போது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், நான் உன் கூடவே இருக்கிறேன். எல்லாரும் சொல்கிற பைபிள் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்த விசேஷம் பார்த்தீங்கன்னாக்கா, அவரால் சார்ந்து அவரால் பிரித்தெடுக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு அழைக்கப்பட்டு, அது விசுவாசிகளாக இருந்தாலும் அல்லது ஊழியக்காரனாக இருந்தாலும் அப்போஸ்தலனாக இருந்தாலும் ஆசாரியராக இருந்தாலும் தீர்க்கதரிசியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, பேசுகிறார். அவர் பேசும்போது என்ன பண்ணுறாரு, பயப்படாது.
உன் கூடவே இருக்கிறேன்றார். என்ன பண்ணுற? உன் கூடவே இருக்கிறேன்றார். பாருங்க, ஆண்டவர் நம் கூடவே தான் இருக்கிறார். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா, இந்த திராட்சை பழ தோட்டத்தில் இங்கே வந்திருக்கிறீங்க, இங்கே இருக்கிறீங்கனாக்கா இது பெரிய ஒரு ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம்? இப்போது இங்கே இந்த இடத்துக்காக, இந்த ஊழியங்களுக்காக இவர் எங்கெல்லாம் போய் ஊழியத்துக்கு போகிறாரோ, ராஜகிருஷ்ண போய் அவர் எங்கெல்லாம் கடந்து போகிறாரோ அங்கெல்லாம் அவருக்கு என்ன செய்வாங்க? அவருக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் ஜெபம் பண்ணுறது போல் எங்கள் ஏரியாவில் சென்னையில், நான் குரோம்பேட்டில் இருக்கேன், சென்னை குரோம்பேட்டில் இருக்கிறேன். அங்கேருந்து ஒரு 2-1.5 கிலோமீட்டர் தான் அவர் வரார். அங்கே சியோன் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு ப்ரே, அங்கே ஒரு கூட்டம் இங்கே கூட்டம் நடக்கிறப்ப அங்கே ஒரு கூட்டம் நடக்குது, நடத்துறாரு. நான் எதில் போனதில்லை, பக்கத்தில் போஸ்ட்டாக பார்ப்பேன் நான். அப்போது அவர் அப்போ அங்கேயே ஒரு பெரிய கூட்டம் ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ இது போல் அவர் எங்கெல்லாம் கடந்து போகிறோம் எல்லா இடங்களும் அவருக்காக ஜெபிக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, விசுவாசிகள் இருக்கிறாங்க. அவருக்காக ஜெபிக்கும் போது இப்போ நீங்களும் அவரோடு கூட இருக்கிறீங்க. அந்த ஜெபத்தின் ஆசீர்வாதம் உங்களை சார். கைகளை தட்டுங்க. உங்களுக்காகவே அவங்க என்ன பண்ணுறாங்க? இப்போ அவர் ஜெபிக்கும்போது அவர் பேரை சொல்லி ஜெபிக்கும் போது அவருக்காக, அவர் ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ எங்கள் முதியோர் இல்லை ஆஃபரேஜ் இருக்குது, இதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அவர் என்னென்ன மினிஸ்ட்ரி பண்ணுற எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த ஜெபம் உங்களையும் தாங்கும். சரி, உங்களுக்காக அவங்க ஜெபிக்கிறாங்க, நீங்கள் என்ன செய்யணும்?
நாங்களும் நாங்களும் ஜெபிச்சுக்கிறோம்.
நீங்கள் என்ன செய்யணும்? ஆமாம், நீங்கள் என்ன பண்ணணும்? ஆண்டவருக்காக ஒரு வசனத்தை படிச்சுட்டு நம்ம படிப்போம். படிச்சுட்டு நம்ம ஜெபிச்சிடலாம். ஒரு வசனம் எடுத்து வாசிப்போம். நம்ம கலாத்தியர் புத்தகத்தில்
கலாத்தியர் 3 அதிகாரம்.
சரி, எபேசியர் எடுங்க, 6ஆம் அதிகாரம். எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் என்ன செய்யணுமா? 11, 12, 13 நீங்கள் வாசிப்பீங்களா? யாராவது வாசிங்க பார்ப்போம்.
நீங்கள் பிசாசின்
எபேசியர் 6:11-12.
நீங்கள் பிசாசு தந்திரங்களோடு
தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும்
எது திராணி உள்ளவராகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள்.
தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும்
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனத்தோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலம் உள்ள பொல்லாத ஆவி சேனையோடு கூட நமக்கு போராட்டம் உண்டு.
நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும்,
ஆகையால் தீங்கு நாளிலே நீங்கள் அவைகளை எதிர்த்து நிற்கவும் சகலத்தை செய்து முடிக்கிறவர்களாயிருக்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு வர்க்கத்தையும் போதும்.
சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் விழித்துக் கொள்ளுங்கள்.
அப்போது நீங்கள் என்ன செய்யணும் இந்த இடத்துலனாக்கா, ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்? போராடி ஜெபிக்கணும். நம்ம ஜெபிக்கும் போது பார்த்தா நமக்கு நிறைய தடை இருக்குது என்பதை இப்போ நான் படித்தேன். என்னென்ன படிச்சீங்க? எங்கெல்லாம் தடை வருதான்? எப்படி தடை வருமா?
பிசாசின் தந்திரங்கள் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்கும்
பிசாசின் தந்திரங்களோடு கூட என்ன எல்லாத்தையும் நம்ம நிறைய நிறைய விஷயங்களை அந்த படிக்கிறோம். நம்ம பிசாசு தந்திரங்களோடும் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தடுத்துக் கொள்ளுங்கள். மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் துரைத்தனத்தோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் லோகாதிபதி சாத்தா பிசாசு. இப்படிப்பட்ட நிறைய போராட்டங்கள் ஊழியங்களை அவர் போராட்டங்களாக போராட்டங்கள் வரும். அவர் இந்த ஸ்தல போதகர் எங்கெல்லாம் போகிறாரோ போராட்டம் நிறைய இருக்கும். நம்ம யாருக்கும் தெரியாது. அவர் ஊழியம் செய்யும் போது போகும்போது வண்டியில் பிரச்சனை வரும், காரில் பிரச்சனை வரும், ட்ரெயின்லேயோ அவர் எதில் பிரயாணம் பண்ண பிரச்சனை வரும். அல்லது அவர் சரீரத்தில் மாம்சத்தோடு அவர் சரீரத்தில் அவர் திடீர்னு தொண்டை அடைப்பு இருக்கும், அவருக்கு கோல்டு எஃபெக்ட் இருக்கும், அவருக்கு ஃபீவர் வரும். அப்போ அவர் நல்லா நின்று மக்களை வந்து விடுதலையாக்க முடியாது, மக்களை வந்து ஜெபத்தினால நடத்த முடியாது. அவருடைய சரீரத்தில் நல்ல ஒரு விடுதலை இருக்கணும், அவருக்கு நல்ல ஒரு சுகம் இருக்கணும், அவர் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நல்ல சத்தமாக என்ன செய்ய முடியும், பிரசங்கம் பண்ண முடியும். அப்போ அந்த இடத்துல வரக்கூடிய பிசாசு பிடிச்சவங்க, சூனிய கட்டு, மந்திர கட்டு, செய்வினை கட்டு, குழந்தை பாக்கி இல்லாதவங்க, திருமண தடை உள்ளவங்க, தரித்திரம் உள்ளவங்க, சாத்தானால ஆதிக்கத்தினால இப்படி நிறைய கட்டப்பட்டு கிடக்கிற மக்கள் அவர்களெல்லாம் அந்த ப்ரேயருக்கு இந்த இடத்துல நடக்கிற ப்ரேயருக்கோ அல்லது அவர் போகிற இடத்துல வரக்கிற ப்ரேயர் வர மக்களுக்கு அவர் ஜெபிக்கும் போது அவர் சரீரம் எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும், நல்ல சுகமாக இருக்கணும், நல்ல திடமாக இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் அவர் சத்தமாக பிரசங்கம் பண்ண முடியும். வர்ற மக்களுக்கு என்ன செய்ய முடியும்?
ஜெபிச்சு
ஜெபிச்சு அவர்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும், வல்லமை வெளிப்படுத்த முடியும். அப்போ அவருக்காக ஜெபிக்க தான் ஆண்டவர் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்போ துரைத்தனோடு அதிகாரங்களோடு இந்த பிரபஞ்சத்தை சாத்தானாகி அந்த அதிகார அவனோடு கூட போராடி ஜெபிக்கணும், ஜெபிக்கணும், நம்ம நல்லா ஜெபிக்கணும்.
இப்பிரபஞ்சத்தின் அந்தகார
நம்ம ஜெபிக்கும் போது தான் ஆண்டவர் பாருங்க உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், அவருக்கும் விடுதலை கிடைக்கும். நம்ம நல்லா ஜெபிக்கணும், நமக்குள்ள ஒரு மனமாக ஜெபிக்கணும். இந்த உலகத்தில் பாருங்க, நாங்கள் இருக்கிறேன் அப்படின்னு யாருமே இந்த ஃபீலிங்கு கிடையாது. ஏன்னா எங்கே இருந்தால் ஒன்று தான், அப்பா கூட இருந்தாலும் ஒன்று தான், அம்மா இருந்தால் ஒன்று தான், அண்ணன் தம்பி இருந்தால் ஒன்று தான், இங்கே இருந்தால் ஒன்று தான். இப்போ அப்பா அம்மாலாம் அவர் தான் இல்லையா? ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் நம்ம இருக்க போகிறது எவ்வளோ காலம் இருக்க போகிறோம்? யாரும் நிரந்தரப்படுத்த முடியாது. நம்முடைய வீடு எங்கே இருக்குது? நல்ல வீடு சொல்லுங்கள்.
பரலோகம்.
ஆமாம், 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் வாசிங்களேன். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்களேன். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
இந்த பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ போதும். பாருங்களேன், நமக்கெல்லாம் ஒரு பாக்கியம் இருக்கு, நமக்கெல்லாம் ஒரு நிச்சயம் இருக்கு, நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்கு, நமக்கு ஒரு வீடு அங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம நம்புறோம். அப்போ அந்த வீடை வந்து ஆயத்தப்படுறது ஆண்டவர் போயிருக்காராம், இயேசுசாமி போயிருக்காரு. இயேசுசாமி எங்க இருக்காரு தெரியுமா? யோவான் சுவிசேஷ புத்தகம் யோவான் 14ஆம் அதிகாரம் எடுங்க. 14ஆம் அதிகாரம் 1-2 வசனம் வாசிப்போம். 14ஆம் அதிகாரம் யோவான் சுவிசேஷ புத்தகம்
14
1-2.
உங்கள் இருதயம்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக,
தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள்.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் சொல்லியிருப்பேன்.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
இதுதான் முக்கியம். நான் போயிட்டு என்ன பண்ற ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே
போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண பின்பு, பாருங்க, அவர் எங்க இருக்கிற பரலோகம் அவரிடம் அங்க இருக்கும் இடத்துல நீங்களும் இருக்கும்படி மறுபடியும் வந்து
நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்.
இதுதான் முக்கியமான காரணம். மறுபடியும் வந்து இயேசு வருவார் திரும்பி. இயேசு எப்படி வருவார்? திரும்பி வருவார். அந்த வருகைக்கு ஆயத்தமாக நம்ம இருக்கிறோம். ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்றோம். பிதா வீட்டில் அநேக ஸ்தலம் உண்டு. ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ண போறேன். ஆயத்தம் பண்ணின பின்பு அவர் பூமிக்கு வருவார். யார் வருவார் தெரியுமா? எதுக்கு வருவார்? உங்களை என்னையும் அழைத்து கொண்டு போக.
நம்மளை அழைத்து செல்ல.
1 தெசலோனிக்கேயர் புத்தகத்துல 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 16-17 வாசி கேட்போம். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனம் 17வது வசனத்தை வாசிப்போம்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடு பிரதான தூதனுடைய சத்தத்தோடு தேவ எக்காளத்தோடு வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
பின்பு உயிரோடு இருக்க நாமும் கர்த்தர் எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் எவ்வளவு பாக்கி கைகளை தட்டுவோமா?
ஹல்லேலூயா.
ஆண்டு வருவார். கிறிஸ்து இயேசு மீண்டும் வரப்போறாரு. எத்தனை கிறிஸ்துமஸ் வந்தாலும் ஈஸ்டர் வந்தாலும் கொண்டாடி தான் கொண்டு இருப்போம் நம்ம இருக்க வரைக்கும். ஆனால் என்னோட நம்பிக்கை எங்க இருக்கணும்?
அங்கே இருக்கணும். இந்த விசுவாசம் எங்கே இருக்கணும்? அங்கே இருக்கணும். அதுக்குள்ள என்ன பண்ணணும்? ஒரு திரள் கூட்டத்தை ஆதாயமாக்கணும். அதுக்காகத்தான் இந்த ஸ்தல போதகர் கிறிஸ்டோபர் ஐயா அவர் என்ன பண்றாரு? பாடுபடுறாரு, ஜெபம் பண்றாரு, சுவிசேஷம் அறிவிக்கிறாரு. அவர் எல்லா வசதியிலும் இருந்து கூட என்ன பண்றாரு? ஓய்வு இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறாரு, நற்செய்திகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறாரு. எப்படியாவது பல திரள் கூட்டங்கள் இயேசு கிறிஸ்துடைய வசனத்தை கேட்டு, சத்தியத்தை கேட்டு, ஏன் தெரியுமா? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை. ஆமா, யோவான் வந்து 8:32-36 சொல்லுது.
விடுதலையாகும்.
அப்ப குமாரன் விடுதலாக்க மெயின விடுதலை. அந்த விடுதலை யார் கொடுக்கறதுனாக்கா ஊழியக்காரன் தான் கொடுக்க முடியும். கையில தட்டுங்க. அப்ப ஊழியக்காரன் போயிட்டு பிரசங்கம் பண்ணி ஆயிரக்கணக்கான லட்சம் ஆத்தம் ஆதாயம் பண்ணி அவர்களை ஆதாயமாக்கணும்.
அல்லேலூயா.
இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் தான் அவங்க என்னது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு பாவ மன்னிப்பு பெற்று ரட்சிக்கப்பட்டு அவன் கிறிஸ்துக்குள்ள மரிக்கும் போது தான் இயேசு வருவார். கிறிஸ்துக்குள் மரித்தவர்கள் முதலாவது அந்த கல்லறை விட்டு, அது கல்லறையோ அது சுடுகாடோ அது ஏதோ, அல்லேலூயா, எல்லாரும் எழுந்திருப்பாங்க, எல்லாம் எழுந்திருப்பாங்க. பதிக்கப்பட்டவன் அவனும் எழுந்திருப்பாங்க. பூமி தண்ணீர் உள்ளதை ஒப்புவிக்குன்னு சொல்லி வெளிப்படுத்த விஷயத்தை சொல்லுது ரெவலேஷன்ல. பூமி தண்ணீர் உள்ளதை ஒப்புவிக்குமா. அப்போ கல் கண்ணா மண் எல்லாம் மறைஞ்சு ஒன்றா போயிடுச்சு பாருங்க. ஆனால் இயேசு வரும்போது எழுந்திருக்கும். ஆண்டவர் வந்து அதுக்காகவே வருவார். ஆரவாரத்தோடு, பிரதான சத்தத்தோடு, எக்காலத்தோடு வருவார். இயேசு வருவார். அதுக்குள்ள ஒரு பெரிய கூட்டத்தை ஆதாயமாக்கி கொள்ளணும். அதுக்காக தான் ஆண்டவர் உங்களை வீட்டை பிரித்து கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிறார். நீங்க நல்ல ஜெபம் பண்ணணும். என்ன செய்யணும்? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்றார். விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள் என்றார். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்றார். விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள் என்றார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நம்பிக்கை வீண் போகாது. இது எனக்கு கொடுத்த பாடல். ஆண்டவர் எனக்கு ஆண்ட கிருபையினால 4000 5000 பாடல் நான் பாடிட்டு இருக்கிறேன். தேவன் கொடுத்துருக்கிறார். ஒவ்வொரு பிரசங்கம் பண்ணால் பாட்டாக பாடுவேன். இப்போ பண்ண பிரசங்கம் பாட்டாக பாடுவேன். எனக்கு பாட்டு வந்துடும். எனக்கு அந்த கிருபை கருத்தை கொடுத்துருக்கிறார். 4000 5000 பாட்டு மேலே எழுதிருக்கிறோம். ஆண்டு சித்தமான அடுத்த முறை வந்து பாட்டுக்கு கொண்டு வருவோம். பாட்டு ரெடி பண்ணிங்கிறோம் நாங்கள் புக்கு போடுறதுக்காக. ஆண்டு கொடுத்த கிருபை. பிரியமானவர்களே, அப்போ ஆதாயமாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எங்களை போன்ற எங்கள் அமர்ந்திருக்க பரிசுத்தவான்கள் போதகர்கள்லாம் கர்த்தனை பண்றாரு, தெரிந்து கொண்டாரு. எங்களுக்கெல்லாம் நீங்க ஜெபம் பண்ணணும், எங்களை ஊக்கமா ஜெபம் பண்ணணும். எங்களை அதிகமாக நீங்கள் ஜெபிக்கும் போது நீங்கள் ஜெபிச்ச உங்க ஜெபம்லாம் கர்த்தனை செய்வார். எங்களை உற்சாகப்படுத்தும். நாங்கள் நல்லா சுகமாக இப்போ இந்த இடத்துல வரோம். நிச்சயமாக நாங்கள் எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. எங்களை வந்து தலைமை பொறுப்பெடுத்து எங்கள் கூட வந்திருக்கிற பிஷப் அவர் வந்து ராஜி அவர்கள் இந்த ஊரை சார்ந்தவர் அவர். ஆனால் சென்னையில் தான் அவர் ஊழியம் இருக்குது, ஊழியர் கூடியல் நடத்துகிறாங்க, சபைலாம் வச்சுருக்கிறாங்க. அவர் இது போல் நேற்று அவருடைய தகப்பனார் இறந்த அதனால ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் வச்சுருந்தாங்க. எங்களை அழைத்து கொண்டு வந்தாங்க. நிறைய பேர் கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. இப்போ பாருங்களேன், அவர் தலைமை தான் நாங்களாம் வந்திருக்கிறோம். எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல ஊழியம் செய்கிறோம், எல்லாரும் சர்ச்சை வச்சுருக்கோம், பாஸ்டராக இருக்கிறோம். ஊழியம் நான் ஒரு ஊழியக்கார கூட்டம் நடத்துகிறேன், மிஸ்பா பாஸ்டர் ஃபெலோஷிப்புன்னு. ஒவ்வொரு மாதம் 3ஆம் சனிக்கிழமை 100 பேருக்கு மேலே ஒரு ஊழியக்காரர் வருவாங்க. இப்படி நாங்கள் கர்த்தரை ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு என்ன தேவை? என்ன தேவை எங்களுக்கு? சுகம் வேணும், பலன் வேணும், ஆரோக்கியம் வேண்டும். அப்போ எனக்காக நான் வந்திருக்கிறேன். எங்கள் சபையில் அங்கே ஒரு கூட்டம் ஜெபம் பண்ணிருக்கோம். என்னுடைய சபையில் கிளை சபையில் ஜெபம் பண்ணிருப்பாங்க. நான் சொல்கிறேன், இவ்வளோ பேர் போயிருக்கிறோம், ஃபோனில் சொல்லுவோம், இவ்வளோ பேர் இங்கே இருக்கிறோன்னா இப்போ காலையில் ஃபோன், இப்போ ஒரு ஃபோனு, எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க. எனக்காக மாத்திரம் இல்லை, என் கூட இருக்க அத்தனை பரிசுத்தவங்க ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ நீங்களும் என்ன பண்ணணும், மெயினாக உங்களை வழிநடத்த கூட வழிநடத்துக்கிற உங்கள் போதருக்கு நல்லா ஜெபம் வேணும். ஜெபம் பண்ணுவீங்களா?
ஆமென்.
நீ ஜெபம் பண்ணுறீங்க, ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன திடீர்னு இந்த கேள்வி கேட்குறாரு அவரு ஐயா, என்னக்கா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பண்ணோம், இன்னும் ஊக்கமாக ஜெபம் பண்ணணும். தடைகளை உடைக்கணும் ஆண்டவரே. போக இடம்லாம் கர்த்தருடைய ஆசை இறங்கணும், பரலோகம் இறங்கணும், பரிசுத்தம் இறங்கணும், கிருபை இறங்கணும், விடுதலை இறங்கணும், சுகம் உண்டாகணும், மக்கள்லாம் சுகமடையணும், ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்படணும். ஜெபம் பண்ணணும். இந்த இடம்லாம் சீக்கிரமாக டைல்ஸ் எல்லாம் போடணும். நீங்களாம் ஜெபம் பண்ணால் கர்த்தர் என்ன செய்வார்? அப்போ உங்களே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். யோபு 42:2 சொல்லுது, கர்த்தர் எல்லாம் திரும்பி கொடுத்தாராம். யோபு இழந்ததெல்லாம் கர்த்தர் திருப்பி கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு? யோபு என்ன பண்ணாரு? தன்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் அவர் ஜெபம் பண்ணாராம், மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ணார். இயேசு நம்ம இயேசுவின் பிள்ளை நம்மளாம் என்ன செய்யணும்? நம்மளை பார்க்க மற்றவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணோம். நம்மளாம் யாருனாக்கா மெழுகு மெழுகு எரியுது பாருங்க, எரியும், எரிஞ்ச அப்புறம் கொஞ்சம் உருகிடும். மற்றவங்க ஒளி கொடுக்கும். நானே உலகத்தின் ஒளியாக இருக்கிறேன், எந்த மனுஷன் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி நான் இயேசு சொன்னார். நான் மெழுகாய் மாறி நம்ம எல்லாரும் நல்லா ஜெபம் பண்ணுவோம். கண்டிப்பாக கர்த்தர் பெருகார் செய்வார். ஒரு ஜெபம் பண்ணலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நேரத்திற்காக வேலைக்காக நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் இந்த இடத்துல கடந்து வந்து நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை அருமையான உடன்பெற சகோதரத்தில் பேசும்படியான இந்த வாய்ப்பை கொடுத்தபடியால் நன்றி செலுத்துகிறோம். இவருக்கு நல்ல சரித்த சுகத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து, ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்து ஆண்டவரே, எந்த நோய் நொடிகள் வாதி பிணிகள் சத்துரு சாத்தான் பிசாசுகள் தொடாதபடிக்கு துரைத்தனத்தோடு, அதிகாரத்தோடு, மாம்சத்தோடு, அப்பா உலகத்தின் அதிபதி சாத்தானோடு போராட்டங்கள் உள்ள ஊழியக்காரர்களுக்கு அதிகமாக இவர்கள் ஜெபிக்கத்தக்கதாக இவருடைய ஜெபத்தினாலே பலவா.